ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எழுபத்து மூன்றாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம்போலிருந்தேன்.
ஆசாப் என்கிற தேவனுடைய மனுஷன் எழுபத்து மூன்றாவது சங்கீதத்தை பாடியிருக்கிறார். இந்த சங்கீதம் துன்மார்க்கரும் பாவியாகவும் இருக்கிற மனுஷர்களுடைய வாழ்க்கையில எந்த தீங்கும் பிரச்சனையும் அணுகாமல் அவர்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் ஒன்றாகலும் தடைபடாமல் எல்லாம் சரியாகவும் வெற்றியாகவும் நடந்தேறுகிறது. ஆனால் தன்னுடைய செயல்களை வகை பிரித்து வேத வசனம் சொல்லுகிறபடி தேவபக்தியாகவும் சரியாகவும் தன்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுகிற தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் பிரதிகூலமாகவும் வேதனையாகவும் நடந்து விடுகின்றது. இவை இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் இப்படி கட்டுப்பாடோடும் கவனத்தோடும் என்னுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லுகிறதுனாலே எந்த பயனும் இல்லையே என்று அவருடைய உள்ளம் தாங்கல் அடைகின்றது. இப்படி மனுஷ வாழ்க்கையின் இரண்டு நிலைகளையும் குறித்து அவர் நிதானித்து பார்க்கும்போது, நான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை அர்த்தமில்லாமல் போயிட்டோ என்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே உண்டாகிறது. எப்படியாகலும் இவைகளுடைய முடிவை நான் கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்திற்குள்ளே அவர் வருகின்றார். அப்படி அவர் பார்க்கின்ற பொழுது ஒரு உண்மை புரிய வருகின்றது. துன்மார்க்கமாக தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழுகிறவர்களுடைய வழிகளும் காரியங்களும் அந்தந்த நேரங்களில் வாய்க்கிறது உண்மைதான். ஆனால் அவைகள் அப்படியே நீடித்திருப்பது இல்லை, வெகு சீக்கிரத்திலேயே மாறுதல் அடைகிறது என்று கண்டார். அதை குறித்து அவர் சொல்லுகின்றார், நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர் என்று. தவறானபடி தன்னுடைய காரியங்களை முன்னெடுத்து சென்று அதிலே வெற்றி காண்கின்ற ஒரு மனுஷன் வெகு சீக்கிரத்திலே ஒருவரும் எதிர்பாராத சூழ்நிலையிலே சறுக்கலான இடங்களில் நிறுத்தப்படுவான், பாழான இடங்களிலே விழுந்து விடுவான். அவன் நீடித்து நிற்கவும் முடியாது, அவனுடைய வாழ்நாட்களிலே நன்மையை நிரந்தரமாக சுதந்திரிக்கவும் முடியாது. மாறாக தன்னுடைய வாழ்க்கையை தேவபக்தியாய் முன்னெடுத்து சென்று அவைகளின் பொருட்டு வருகிற கஷ்டங்களையும் சந்தோஷத்தோடு சகித்து முன்னே செல்லுகின்ற மனுஷன் நீடித்து வாழ்ந்திருப்பான். அவனுக்கு தீங்கில்லாத எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே ஆகாதவனுடைய வழி வாய்க்கிறது என்று சொல்லி நாமும் தவறாக வாழ்க்கையின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அவர்களைப் போல சென்று சறுக்கலான இடங்களில் நின்று பாழான இடங்களில் அழிந்து போகாதபடி நல்ல எதிர்காலம் நமக்கு உண்டாயிருக்கும்படிக்கு வேத வசனங்களை கை கொண்டு கர்த்தருக்கு பிரியமாக வாழுவோம். சிறப்பான எதிர்காலத்தை சுதந்திரிப்போம், வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை நடத்துகிற பாதை உத்தமமானதா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தவறான காரியங்களை செய்து தங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணி கொண்டிருக்கிறவர்களைப் போல ஒரு காலும் நாங்கள் தவறான முடிவுகள் எடுத்து அப்படிப்பட்ட நிலைக்கு செல்லாதபடிக்கு எங்களை காத்துக்கொள்ளும். கடினமாக இருந்தாலும் பொறுமையோடு இருந்து நல்ல எதிர்காலத்தை சுதந்திரிக்க உறுதியான உள்ளத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.